திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் வடகிழக்கு பருவமழையில் பெரும்பாலான அணைகள் நிரம்பிய நிலையில் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள இடையக்கோட்டை நங்காஞ்சியாறு அணை நிரம்பாததால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள இடையக்கோட்டையில் நங்காஞ்சியாறு அணை உள்ளது. இந்த அணையால் திண்டுக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களில் ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுவது குறிப்பிடத்தக்கதாகும். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக பெய்த வடகிழக்கு பருவமழையால் வடகாடு மலை கிராமத்தில் உள்ள பரப்பலாறு அணை நிரம்பி தண்ணீர் திறக்கப்பட்டது. அந்த தண்ணீர் மலையடிவாரத்தில் உள்ள குளங்களுக்கு மட்டுமே சென்று வருகிறது. ஆனால் நங்காஞ்சியாறு அணைக்கு குறைந்த அளவு தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. ஆற்றின் வழியாக இடையக்கோட்டை நங்காஞ்சியாறு அணைக்கு வினாடிக்கு முன்னூறு கன அடி மட்டுமே தண்ணீர் செல்கிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவரப்படி இடையக்கோட்டை நங்காஞ்சியாறு அணையின் மொத்த கொள்ளளவு முப்பத்தொம்போது புள்ளி முப்பத்தி ஏழுக்கு முப்பது அடி தண்ணீர் மட்டுமே உள்ளது. அணைக்கு வினாடிக்கு முந்நூறு கனஅடி தண்ணீர் வந்து மட்டுமே வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை நீடித்தால் இந்த ஆண்டு நங்காஞ்சியாறு அணை நிரம்புவதற்கு வாய்ப்பு இல்லை என்பதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் அனைத்து அணைகளும் நிரம்பியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். ஆனால் இடையக்கோட்டை நங்காஞ்சியாறு அணை இன்னும் இன்னும் நிரம்பவில்லை. கிராம பகுதியில் விவசாய நிலங்களில் உள்ள கிணறுகளின் நீர் நிலத்தடி நீர்மட்டம் உயரவும் விவசாய பணிகள் அதிகளவு நடைபெறுவதற்கும் திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் உடன் தலையிட்டு பரப்பலாறு அணையில் இருந்து அதிகளவு தண்ணீர் ஆற்றில் திறந்துவிட்டு இடையக்கோட்டை நங்காஞ்சி அணை நிரம்புவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திண்டுக்கல் மற்றும் கரூர் மாவட்ட விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.